அவர்கள் உம்முடையவர்களாய் இருந்தார்கள், அவர்களை எனக்கு தந்தீர்.
அவர்கள் உம்முடைய வசனத்தை கை கொண்டிருக்கிறார்கள்.
அவர்கள் உம்முடையவர்களா, அவர்களை எனக்கு தந்தீர். இவங்க உம்முடையவங்களா இருந்தாங்க, அவங்களை எனக்கு தந்தீர். ஏன் எனக்கு தந்தீர்னு கேட்டீங்கன்னா, நான் அக்கிரமத்தை சுமந்து கொண்டு அக்கிரமருக்காக நான் ஜெபம் பண்ணேன், நான் அழுதேன். இப்போ இன்றைக்கு கர்த்தருடைய ஊழியர்கள், ஊழியம் செய்கிறவங்க ஆத்துமாக்களை கர்த்தர் நமக்கு தரணும். உங்களை மற்றவங்களுக்கு உங்களை ஆசீர்வாதம் ஆக்கணும்னா அதுக்கு நிபந்தனை என்னன்னு கேட்டீங்கன்னா, அக்கிரமத்தை நாம் சுமக்கணும். இன்னைக்கு நிறைய ஊழியக்காரங்க அக்கிரமத்தை சுமக்கிறது இல்லை. ஒரு விசுவாசியை பற்றி காரியம் தெரிஞ்சிட்டா போதும், அதை சபை முழுவதும் ஊதி சொல்லட்டா அவங்களுக்கு என்ன பொழுதே விடியாது. ஒருத்தர் குறைய இங்கே உள்ள குறைய அங்கே சொல்லி, அந்த விசுவாசியை பற்றி இங்கே சொல்லி, அக்கிரமத்தை சுமந்தார்னு சொன்னா அக்கிரம வீடு வீடா சுமக்கல. இன்னைக்கு நிறைய பேர் வீடு வீடா சுமக்கிறான். ஒருத்தன் குற்றத்தை தெரிஞ்சிட்டா போதும், அந்த குறைய வீடு வீடா சுமந்துட்டு வியாபாரம் பண்ணிட்டு வந்துருவான். அவன் இல்லை சுமக்கிறவன், சுமந்து தீர்த்தார். சுமந்து விற்கல, சுமந்து தீர்த்தார். பாவத்தை சுமந்து தீர்த்தார். ஒரு உண்மையான ஒரு மனுஷன் யாருன்னு கேட்டீங்கன்னா, பாவத்தை சுமக்கிறவன். அடுத்தவனுடைய பாவத்தை சுமக்கணும். இன்னைக்கு நிறைய விசுவாசிகள் ஒருத்தருடைய பாவத்தை சுமந்துட்டு வீடு வீடா போய் சுமந்துட்டு வித்துட்டு வந்துடுவாங்க. அவனை பற்றி இவனை பற்றி அவனை பற்றி இவனை பற்றி. அவங்களுக்கு ஆண்டவர் ஒரு ஆத்மா கொடுக்க மாட்டாரு. அவங்க ஒரு நாளும் ஆசீர்வாதமா மாற முடியாது. ஒரு தேவனுடைய பிள்ளை மற்றவருடைய அக்கிரமத்தை சுமக்கணும், அடக்கணும், தனக்குள்ள மறைக்கணும், அவன் சுமந்து தீக்கணும். அதுக்கு தான் அவனை ஊழியத்துக்கு அழைச்சது. அவன் அக்கிரமத்தை சுமந்து அவனுக்காக ஜெபம் பண்றார், அவனுக்காக ஜெபம் பண்றார். அப்போ ஆண்டவர் என்ன பண்ணாரு கேட்டீங்கன்னா, தேவனுடைய நாமத்துக்கு மகிமை அநேகரை ஆண்டவருக்கு தந்தார். கர்த்தருடைய பிள்ளைகள் கூட நீங்களும் நானும் ஒன்றை கவனிச்சுக்கணும். மற்றவங்களுடைய குறைகள் நமக்கு தெரியுமானால், மற்றவங்களுடைய குற்றம் நமக்கு தெரியுமானால், நம்ம அடுத்தவங்ககிட்ட சுமந்து வித்துறக்கூடாது. சுமந்து தீர்த்தார். தானே சுமந்து அவங்களுக்காக என்ன பண்ணார்னா ஜெபம். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், ஜான் ஹைடு நினைக்கிறேன் அவர் பேர், ஜான் ஹைடு.
ஒரு பெரிய ஜெப வீரன். அவர் வந்து தன்னுடைய தலையை அப்படியே கீழே அந்த கழுக்கீழே வச்சு பல மணி நேரம் அழுவாராம். பல மணி நேரம் கிடந்து கதறி மனுஷன் பாவ அக்கிரமக்காரருக்காக அவருடைய ஜான் ஹைடுங்கிற பெயரை பிரே ஹைடுன்னு மாற்றிட்டாங்க. கடைசியில் அவர் கொடுக்கப்பட்ட பரிசுத்தவான்கள் அவர்கள் கொடுத்த பெயர் வந்து பிரே ஹைடு என்று கொடுத்தாங்க. அந்த மனுஷன் ஒரு நாள் எல்லாருக்காகவும் அந்த மனுஷன் ரொம்ப ஜெபிக்கிறவர், ஆத்மாக்களுக்காக ரொம்ப கதறி கதறி ஜெபிக்கிறவர். இப்போ ஒரு நாள் ஒரு ஊழியக்காரனுடைய பெரிய குற்றத்தை வந்து அவர் கேள்விப்பட்டார். அது உண்மையாக வந்து வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்ச காரியம். அவன் செய்த குற்றம் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச காரியம். இன்னைக்கு சில பத்திரிகைகள் கூட மற்றவங்களுடைய குறைய பத்திரிகைகளை எழுதிட்டு கர்த்தர் சொன்னார்னு சொல்கிறாங்க. அது எப்படி எனக்கு தெரியலை. அப்படி என்ன அந்த பாதையில் ஆண்டவர் நடத்தலை. கர்த்தர் வந்து அது உண்மையான சுபாவமாக இருக்குமானால் நீங்கள் மற்றவங்களுடைய பாவத்தை மூடணுமே தவிர மற்றவங்களுடைய பாவத்தை நீங்கள் வந்து சொல்லிட்டு அலைவீங்கன்னா அதே பலனை நீங்கள் அனுபவிக்க வேண்டியா இருக்கும். குற்றம் இல்லாத யார் சொல்லுங்க? தவறு செய்யாத யார் இருக்கா சொல்லுங்க? இன்றைக்கு நீங்கள் எதை விதைக்கிறீங்களோ நாளைக்கு அதை நீங்கள் அறுத்துருவீங்க. இன்றைக்கு நீங்கள் மற்றவங்களை பற்றி பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு உங்களை பற்றி மற்றவங்க பேசுவாங்க. நீங்கள் அதை கேட்க வேண்டியிருக்கும். இன்றைக்கு நீங்கள் மற்றவங்களை மூடுவீங்கன்னா நாளைக்கு மற்றவங்க உங்களை மூடுவாங்க. இதுதான் தேவனுடைய நியாய தீர்ப்பு. உங்களுக்கு தெரிஞ்சதுங்கிறதுனால நீங்க கண்ட மாதிரி மற்றவங்களை பற்றி பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு நோ லைசன்ஸ். இன்னைக்கு சில ஊழியக்காரங்கள்லாம் யாரா விசுவாசிகளுடைய குற்றம் தெரிஞ்சிட்டா போதும், புல்பீட்டு அதுக்கு தான் பயன்படுத்துறாங்க. அவங்க சொல்லுவாங்க, இன்னைக்கு பாஸ்டர் எங்களுக்கு என்னதான் பேசினாரு பாஸ்டர்? நான் 46 வருஷம் ஊழியம் செய்கிறேன், ஒரு ஆள் சொல்ல மாட்டாங்க என்னை பற்றி பாஸ்டர் பேசினார். எல்லாருக்கும் எனக்கு தெரியும், எத்தனை பேருடைய குறை எனக்கு தெரியும். ஒரு நாள் பாஸ்டர் என்னை பற்றி அவங்கள்ட்ட சொன்னார், பாஸ்டர் என்னை பற்றி இந்த மாதிரி பேசிட்டாரு. கர்த்தர் என்னை இந்த கிருபைக்குள்ள இது வரைக்கும் வச்சிருக்காரு, கடைசி வரைக்கும் என்ன வச்சிருக்கணும். தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகுது. அந்த மனுஷன் கேள்விப்பட்ட உடனே போய் என்ன பண்ணாருன்னா, ஒரு மலை மேலே போயிட்டு அவருக்காக 3 நாள் ஜெபம் பண்ணுறதுக்காக மேலே போனார். இந்த ஊழியக்காரன் ரட்சிப்புக்காக போயிட்டு முழங்கால் போட்டு அந்த மனுஷனுடைய பெயரை சொல்லி அந்த மனுஷனுடைய குறைய சொல்லி ஜெபம் பண்ணுறதுக்கு வாயை திறந்த ஆண்டவர் வாயை மூடினார்.
ஆண்டவர் வாயை மூடினார், ஜெபம் பண்ணாத. இவர் என்னென்னமோ ட்ரை பண்ணாரு ஜெபம் பண்றதுக்காக. ஆண்டவர் ஜெபம் பண்ண விடவே இல்லை. இப்போ ஆண்டவர் கேட்டாரா, ஏப்பா அவன் வந்து செய்த தப்பை வந்து என்கிட்ட சொல்லி ஜெபம் பண்ண வந்திருக்க, அவங்ககிட்ட ஒரு நல்ல குணம் கூட இல்லையாப்பா? ஒரு நல்ல குணம் கூட நீ அவன்கிட்ட பார்க்கலையா? இப்போ உடனே அவர் பார்த்துட்டு, ஆண்டவரே அவன் ரொம்ப கடினமான உழைப்பாளி. உடனே சொன்னாரா, ஆண்டவரே இந்த கடினமான உழைக்கிற ஒரு ஊழியக்காரன் அப்படின்னு உன்னை சொல்ல ஆரம்பிச்சாராம். கர்த்தர் அவனுடைய நல்ல குணங்கள் நிறைய காரியங்களை அவனை காட்டி கொடுத்தார். முடிவு என்னன்னு கேட்டிங்கன்னா, 2.5 hours, நான் சொல்கிற வார்த்தை கர்த்தருக்கு முன்ன உண்மையான 2.5 மணி நேரம் அந்த மனிதனுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணார். அவனோட நல்ல குணத்தெல்லாம் ஆண்டவர் காட்டினார். நமக்கு இன்றைக்கு நல்லவங்க கூட கெட்டவங்களா போறக்கான்னு கேட்டிங்கன்னா, அவன் ஒரே ஒரு தப்பு பண்ணியிருப்பான், ஆமாடி நீ உன் லைஃபிலே இப்படி தாண்டி, ஆனால் அவன் 99 செய்தால அவன் மறந்துடுவான். தீமை ஒன்று தான் நினைப்பான். ஆனால் ஆண்டவர் எதை நினைப்பார்னு கேட்டிங்கன்னா, நீ 99 தீமையை செய்துட்ட, பட் ஒரே ஒரு நன்மை செய்தா பாரு, அந்த நன்மையை தான் ஆண்டவர் பார்க்கிறது, அதுதான் ஆண்டவர் கண்ணோக்கிறது. ஆண்டவர் என்ன பண்ணாரு கேட்டிங்கன்னா, அந்த 2.5 மணி நேரம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணாராம். உடனே இவருக்கு இந்த அனுபவம் புதிதாக இருந்தது. உடனே இவர் டைரி எடுத்து, இன்றைக்கு நான் இந்த மனிதனுக்காக ஜெபம் பண்ண போனேன், இந்த மனிதன் வந்து கர்த்தர் வந்து என்னை இந்த மாதிரி நடத்தினாரு, நான் அவனுக்காக ஜெபம் பண்ணேன் அப்படின்னு சொல்லி டேட் அண்ட் டைம் போட்டு டைரி எழுதி வச்சிட்டார். 3 வருஷம் கழிச்சு ஒரு கன்வென்ஷனில் பேசுறதுக்காக இந்த பிரே ஹைட் போய் பிரசங்கியாரா போய் உட்கார்ந்தார். உட்கார்ந்தார், ஜெபம் பண்ணிகிட்டே உட்கார்ந்துருக்கும்போது பக்கத்தில் ஒரு மனுஷன் வந்து உட்கார்ந்தான். இவர் அப்படியே பிரசங்கம் பண்ண போகிறாரு, அப்படி கண்ணை மூடித்தானே. அவர் பக்கத்தில் பார்த்தா யாரை பற்றி ரொம்ப கேவலமாக கேள்விப்பட்டாரோ அந்த மனுஷன் உட்கார்ந்துருக்கான். உடனே இவர் சொன்னாரா, எஸ்கியூஸ் மீ, நான் உன்னை பற்றி ரொம்ப கேவலமாக நான் கேள்விப்பட்டேன், உன் ரட்சிப்புக்காக நான் ஜெபம் பண்ணுறதுக்கு இந்த மலை மேலே போய் நான் 3 நாள் ஜெபம் பண்ணுறதுக்கு நான் போனேன், நான் உன்னுடைய குறைவுகளை சொல்லி நான் ஜெபம் பண்ண போனேன், ஆண்டவர் வந்து வாயை மூடிட்டாரு, உன்னோட நல்ல காரியங்களை சொல்லி உனக்காக ஸ்தோத்திரம் பண்ண ஆண்டவர் சொன்னார், நான் உனக்காக கர்த்தரை ஸ்துதிச்சேன்ப்பா, என்னுடைய ஜெப வாழ்க்கையிலேயே இது வந்து ஒரு அனுபவமாக இருக்கு, புது அனுபவமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாராம்.
உடனே அந்த ஊழியக்காரர் கேட்டாராம், எப்போ ஜெபம் பண்ணீங்கன்னு கேட்டார். அப்போ இவர் டேட் அண்ட் டைம் அவர் சொன்ன உடனே ஜஸ்ட் வெயிட் மினிட். அவன் ஓடி போய் அவனுடைய ரூமில் ஓடி போய் டைரி எடுத்துகிட்டு ஓடி வந்தான். அவன் டைரியை காட்டினா இதே டைம் இதே டேயில் இந்த மனுஷன் ஒரு அறையில் உட்காந்துருக்கான். அந்த பாவம் செய்த மனுஷன் இருக்கான் பாருங்க, அவன் உட்காந்துருக்கான். அவனை ஆவியானவர் அவன் பாவத்தை உணர்த்தினாரு. அவன் பாவத்தை உணர்த்தி அவன் அறையில கடந்து 2.5 hours கதறி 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 அழுதான். தன் பாவத்தை அறிக்கையிட்டு 2.5 மணி நேரம் கதறி அழுதான். ஒரு பெரிய சமாதானம் வந்துச்சு. அவனுடைய கர்த்தர் என்னை விடுதலாக்கிட்டாரு, இந்த அக்கிரமத்தை எனக்கு கர்த்தர் மன்னிச்சிட்டாரு அப்படின்னு ஒரு நிறைவோடு வந்த உடனே தன் வாழ்க்கையில் ஒரு புதிய அனுபவமாக இருந்ததுனால அவன் என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா, அந்த டைரியில் டேட் அண்ட் டைம் எழுதி வச்சான். பார்த்தா 2 பேரும் ஒரே டைம். ஒரு தேவ மனுஷன் அவன் நல்ல காரியத்துக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்றாரு. ஒரு அதே பாவம் செய்தவன் குற்ற உணர்வு அடைஞ்சு தன்னுடைய பாவத்துக்காக அழுது ஜெபம் பண்ணி இறக்கப்பட்டான். நீங்க யோசிச்சு பாருங்க, 2 பேருக்குள்ள ஆண்டவர் கிரியை செய்துட்டாரு. ஆனா இந்த காரியத்தை கேள்விப்பட்டுட்டு கேவலமா ஊர் பூரா அனுப்பியிருந்தாங்க பாருங்க. இப்ப இருந்தாச்சுன்னா வாட்ஸ்அப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் அனுப்பியிருப்பான் பாருங்க. அவன் கதி என்னாச்சு? பாவம் செய்தவன் ஸ்டேஜுக்கு வந்துட்டான். பாவம் செய்தவனை கர்த்தர் திரும்ப கட்டி அவனை மேல கொண்டு வந்துட்டாரு, அவனை உயர்த்திட்டாரு. ஆனா இந்த பாவம் செய்தவன் தப்பிட்டான். ஆனா இவனை பற்றி பேசி ஊரெல்லாம் பேரை கெடுத்தான் பாருங்க, அவன் கெட்டு போயிட்டான். அவன் தான் அழிஞ்சு போயிட்டான். அழிஞ்சு போனது யாரு? இன்றைக்கு ஆவிக்குரிய உலகத்தில் இன்றைக்கு சும்மா இஷ்டத்துக்கும் தெரிஞ்சதும் தெரியாதேன் வாட்ஸ்அப்லேயும் ஆத்துலேயும் இதுலேயும் பத்திரிகையிலலாம் பச்சை எழுதுறாங்க, பேர் போட்டு எழுதுறாங்க. ஆனால் கர்த்தரே கொடுத்தாங்க. என்னை பொறுத்தவரையில் கர்த்தர் வந்து நம்முடைய பாவங்களை வெளியே கொண்டு வந்திருந்தாருன்னா நீங்கெல்லாம் நம்மெல்லாம் யார் நினைக்கிறீங்க? இங்கே உட்காந்துருக்க எல்லாரும் யோக்கியர்களா? பாவமே செய்யாத புண்ணியர்களா? எவ்வளவு பெரியவனாக இருந்தாலும் நான் அடிக்கடி சொல்றது போல நம்ம சரீரத்தில் நாம காணாத பகுதி இருக்கு, பின்னால் இருக்கு, பார்த்தீங்களா?
நம்ம சரீரத்தில் நாம கண்களால காண முடியாத பின்பகுதி இருக்கு. ஆனா அந்த பின்பகுதி நீங்க பார்க்கல. ஆனா 2000 பேர் பின்னால பார்த்துக்கிட்டு இருக்கான். உங்க முதுக நீங்க பார்த்தீங்களா? நீங்க பார்க்கல. நீங்க பின்னால பார்த்தீங்கன்னா ரொம்ப அழுக்கு அடைஞ்சிருக்கோங்க. நிறைய நாள் பின்னால் தேய்ச்சே குளிக்கல. முகத்தை போட்டு ஒரு நாளைக்கு 4 வாட்டி தேய்ச்சிங்க. முகம் பாலிஷாக இருக்கிறதுக்கு நல்லா 4 வாட்டி தேய்ச்சி தேய்ச்சி வெண்ணி வச்சு பாலிஷ் போட்டு எல்லாம் தேய்ச்சிங்க. முதுகு தேய்ச்சிங்களா? அது தேய்க்கிறதுக்கு இன்னொரு நாள் வேணும். எல்லாருக்கும் இருக்க பின்பகுதி எவ்வளவு பெரிய இப்ப ஒருவனும் சொல்ல முடியாது, எல்லாருக்கும் இருக்க பின்பகுதி. குற்றம் இல்லாத மனுஷன் ஒருத்தனும் இல்லை. இயேசு யார்? பரிசுத்தர், குற்றமற்றவர், பாவமற்றவர். அவர் என்ன செய்தார்னா, உங்களுடைய அக்கிரமத்தையும் என் அக்கிரமத்தையும் சுமந்துட்டு உங்களுக்காக ஜெபம் பண்ணார். அப்ப நம்ம யார்? நாம சுமக்கிறது மாத்திரமல்ல, அக்கிரமக்காரருக்காக நாம ஜெபிப்போமானால் அக்கிரமக்காரரை நமக்கு யாரா தருவார்னா சொந்தமா தருவார். நேற்று அக்கிரமக்காரன் அவன், ஆனா உனக்கு சொந்தமா உன்னை பின்பற்ற எப்போ வருவான்னு கேட்டீங்கன்னா, your prayer life. அவங்களுக்காக ஜெபிக்கிறீங்களா, இல்லை அவங்கள பற்றி பேசுறீங்களா? சுமங்க. அதனால தான் நீங்கள் இந்த 53ஆம் அதிகாரத்தில் 11, 11 பார்த்தீங்கன்னா, அக்கிரமத்தை சுமந்தார், ஆத்துமாவை மரணத்திலே ஊற்றினார், அக்கிரமக்காரராக எண்ணப்பட்டார், அநேகருடைய பாவத்தை அவர் சுமப்பார். சுமந்து ஜெபம் பண்ணார். கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்கள், நான் அக்கிரமக்காரருக்காக ஜெபிக்கணும், பாவிகளுக்காக ஜெபிக்கணும், நம்மை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக நாம ஜெபிக்கணும். அப்ப ஜெபிப்போமானா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அக்கிரமக்காரர்களை நமக்கு சொந்தமாக ஆண்டவர் தருவார்.